ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தம்பிக்கு மொட்டை போட போகிறோம் நயினார் கோயிலுக்கு. அதான் பார்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு, 4:10க்கு எந்திரிச்சு, 4:15க்கு எந்திரிச்சு, ஒரு வழியாக 4:30க்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு குளிச்சு கிளிச்சு கிளம்பி RS மங்கலம் பஸ் ஸ்டாண்ட் வந்தோம். பைக்கில் தான் வந்தோம். பைக்கில் வரையிலேயே செம்ம காற்று, குளிர், ஒன்றும் பண்ண முடியலை. தம்பிக்கு சொட்ரு போடல, நானும் சொட்ரு போடல. ஒரு சொல்லியாக வந்துட்டோம். வந்து பஸ் வர ஒரு 1/4 மணி நேரம் இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஏதாச்சும் சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வடை தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே பஸ் வந்துச்சு. பஸ்ஸில் ஏறி அப்படியே நயினார் கோவிலுக்கு வந்து இறங்கியாச்சு. எனக்கு வந்து தெரியாது இந்த நயினார் கோயில்னே ஒரு ஸ்டாப் இருக்குன்ட்டு. அதுக்கு பேர் வேற, நம்ம கோயிலை தான் மென்ஷன் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் கோயிலுக்கு ஒரு சிலையாக வந்ததுக்கப்புறம் வழி நெடுக இங்கே வாங்குங்க இங்கே வாங்குங்கன்னு ஆளுக்கு ஒரு பக்கெட்டை தூக்கி வச்சுட்டு நின்னாங்க. இந்த கடைக்காரங்க ஒரு பக்கெட் வச்சுட்டு நின்னாங்க. அதோட அப்பா அங்கேருந்து வந்து கடைசியில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதோட அப்பாட்ட போய் கேட்குறேன், ஏன்ப்பா இந்த கடையில் வாங்கினியே, நம்மளை நிறையா பேர் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, எல்லாரும் கத்தி கத்தி தெனாவட்டா வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்கன்னு சொன்னாங்க. இவர் மட்டும்தான் அமைதியாக நின்னாரு, அதே இங்கே வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம கையில் ஒரு அரும்பாறை இருக்கா, அதுக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு இந்த கோயிலுக்கு அரும்பு வாங்கி கொட்டணும்னு. அதனால அரும்பு வாங்கி கொட்டுறதுக்காண்டி அது தனியாக வாங்கிக்கிட்டேன். அது போக தம்பிக்கு மொட்டை போடணும்னு சொல்லியிருந்தாங்களா, அதுக்கும் ஜாமான்லாம் வாங்கியாச்சு, திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு, மொட்டையும் போட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் உள்ளக்க என்ட்ரன்ஸ் கோயிலுக்கு தான் வந்தோம். கோயிலுக்கு வந்ததோட திங்ஸ் எல்லாமே நான் தான் வச்சுட்டு இருந்தேன். அதனால மொபைல் எடுத்து வீடியோ எடுக்க முடியல என்ட்ரன்ஸ் எல்லாம். அதுக்கடுத்து அப்பாட்ட கொடுத்துட்டு நம்ம மொபைல் எடுத்தாச்சு. நம்மளுக்கு என்ன போகிற வழியெல்லாம் அப்பாவை ஃபாலோ பண்ணி தொடர்ந்து வீடியோ எடுத்துக்கிட்டே போக வேண்டியதுதான் வேலை. இந்த கோயில் வந்து ரொம்ப பெரிய கோயிலாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் கோயில் நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் எங்கள் பக்கத்து ஊரில் ஒரு கோயில், திருவாடனை பெரிய கோயில்னு ஒரு இது இருக்குது. அதை விட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. கோயில் எப்படி இருந்தால் என்ன, அதில் வர்ற விசேஷம் தானே நம்மளுக்கு முக்கியம். அதனால் சாமி கும்பிட உள்ளக்க போயாச்சு. உள்ளக்க போகலே நம்மளுக்குலாம் பதட்டமாக பக்கு பக்குன்னு இருந்துச்சு. பூசாரி ஏதாச்சும் வீடியோ எடுக்கையில பேசிடுவாரோ, போன வைமா வச்சுட்டு வேலையை பாருமா அப்படின்னு சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அதோட போனோம். போய் அர்ச்சனைக்காண்டி ரொம்ப கூட்டம்லாம் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக தான் இருந்துச்சு. அர்ச்சனைக்காண்டி நின்னோம். பூசாரி வந்து பேர் என்ன என்னன்னு கேட்டாங்க. அதோட தம்பி பேரை மட்டும் சொல்லி எல்லாத்துக்கும் அர்ச்சனை பண்ணியாச்சு. அர்ச்சனை பண்ணதோட அங்கே உள்ள மாலை ஒன்று எடுத்து தம்பி கழுத்தில் போட்டாங்க. போட்டதோட பயந்து கத்த ஆரம்பிச்சாலுதே அந்த கோயிலை விட்டு வெளியில வர்ற வரைக்கும் கத்திக்கிட்டே தான் இருந்தான். அவரு மாலை போட்டது ஒரு குத்தமாடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு செஞ்சுட்டேன் அவன். அர்ச்சனை கூட ரொம்ப பெருசாலாம் இல்லை, ரெண்டு கூட சின்னதாக தான் இருந்துச்சு. அதனால இந்த திங்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துட்டு வர ஒரு சைடு ஒரு மாலை எடுத்தோம்னா ஒரு மாலை கீழே சாயுது, ஒரு மாலை எடுத்தோம்னா அந்த மாலை கீழே சாயுது. அப்புறம் வந்து இங்கே வந்து ரெண்டு சாமி இருக்காங்க போல இருக்கு. ஒன்று அம்மன் சொன்னாங்க, இன்னொன்று ஐயான்னு சொன்னாங்க. அதில் வந்து ரெண்டு அர்ச்சனையும் பண்ணுறதுக்காண்டி கொடுத்து விட்டாங்க. இதுதான் ஐயான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அம்மன் கோவில் தரிசனம் போகிறோம்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் அப்படியே வரிசையில் போய்கிட்டு இருந்தோமா. போய்கிட்டு இருக்கையிலே ஒருத்தவங்க வந்து திருநீர் கொடுத்துட்டே இருந்தாங்க வர்றவங்களுக்கு எல்லாருக்கும். நம்ம ஊர் கோயிலெல்லாம் பூசாரி என்னைக்காவது வருவாங்க, செவ்வாய் வெளி வருவாங்க. அப்படி இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் வந்து பூஜை பண்ணுவாங்க. இங்கே டெய்லியுமே இருப்பாங்க போல இருக்கு. நம்ம தான் எதுவும் தெரியாமல் மொட்டை போடுறதுக்கே இன்னைக்கு ஆள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு யோசிச்சு யோசிச்சு வந்தோம். ஒரு வழியாக எல்லா கோயிலுக்கும் அர்ச்சனையை பண்ணிட்டு அப்படியே அடுத்த இதுக்கு வந்தாச்சு. அதாவது அந்த அம்மன் கோவில், இதுதான் அம்மன் கோவில். போர்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதோட வந்துட்டோம். வந்துட்டு அர்ச்சனைக்கு ஒரு சீட்டு, அர்ச்சனைக்கு அங்கிட்டு ஒரு சீட்டு, இங்கே ஒரு சீட்டுன்னு 1008 சீட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு தான் உள்ளே போனோம். மொட்டை போடுற இடத்துலையும் அப்படிதான். எங்களுக்கு பக்கத்தில் மொட்டை போட்டவங்கெல்லாம் எப்படின்னா, ஒரு பிள்ளைய 4-5 கீரல் போட்டு விட்டாங்க. இவனுக்கு மட்டும்தான் பையன் பொறுமையாக எடுத்தாரு. எடுத்துவிட்டு டீ செலவுக்கு காசு கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாரு. சரின்னு கொடுத்துட்டு அப்படியே நம்மளும் வந்தாச்சு. நம்ம இந்த கதையை விட்டுட்டு அந்த கதைக்கு போயிட்டோமோ. அதோட அர்ச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சா. முடிஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து எந்திரிச்சு போகலான்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில தான் வந்தோம். நம்ம ஃபோன் தான் உடஞ்சி போச்சு. ஹெட்செட் போட்டால் மட்டும்தான் கேட்கும். இது வரைக்கும் வந்து ஹெட்செட் போடாமல் தான் எல்லா வீடியோவுமே எடுத்திருப்பேன். ஹெட்செட்டோட தூக்கிட்டு போக முடியுமா நம்ம? இனிமே வர்றது எல்லாமே ஹெட்செட் போட்டிருப்பேன். நிறையா இன்சிடென்ட் நடந்திருக்கும், நிறைய சம்பவம் நடந்திருக்கும். எல்லாத்தையுமே பாருங்கள் பொறுமையாக. எல்லா வீடியோவுமே ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லுங்கள்.
இப்படி தானேப்பா? இங்கே பாரு, இங்கே பாரு. நம்ம இதை பார்த்துக்கிட்டே போவோமா? இந்த உண்டியல்ல கண்ணில் இருக்கு. சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க தம்பி. அழுவக்கூடாது, சாமி கும்பிடணும். அப்ப அந்த இதை போடணுமே, இது ஒன்று கொடுத்தாங்கல்ல, போட்டியலா?
ஆ, அதான் போட்டேன்.
ஆ சரி வா, புது வா. உண்டியல்ல காசு போடுவோம், உண்டியல்ல காசு போடுவோம். கூடியா என்கிட்ட கூட சேஞ்சு கிடந்துச்சே. இந்த தம்பி, நாங்கள் ரெண்டு பேருமே போட்டோம். போடுங்க போடுங்க, இதுக்குள்ளே போடுங்க, இதுக்குள்ளே போடுங்க, போடுங்க போடுங்க போடுங்க, இதுக்குள்ளே காசு போடுங்க.
நீங்கள் ரெண்டு பேருமே
Very good.
ஆ போங்க போங்க, அப்படியே சுற்றி வாங்க.
இங்கே சாமி கும்பிட்டு போயிடுவோமா? ம் வாங்க வாங்க வாங்க. இந்த மாதிரி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. சாமி பேர்லாம் எழுத கண்ணா.
அப்படியே
நல்லா என்ன சொல்றது, அந்த திருவாண்ண கோயிலை விட சின்ன கோயில் மாதிரி தெரியுதுப்பா.
அது பெரிய
திருவாண்ண பெரிய கோயிலோ? இதுல ஏறி போகணுமா?
வா, இங்கே வா, அங்கே போயிட்டு அப்படிங்கிற பாரு.
இந்த இது மேலே படி இருக்கு.
எதுங்க படி இருக்குது.
இந்தா
இது போய் சாமி இது அங்கே
அங்கிட்டு எந்த படி சாமி இருக்கு? அங்கிட்டு எதுவும் இல்லை.
இங்கே இருக்குது. அப்படியே சுற்றி அப்படி போங்க.
ம் ம் சனீஸ்வரர்.
சாமி
ம் சாமி கும்பிடுப்பா.
சுத்த முடியுதோ?
ஆஹா, இப்படிதான் சுத்தணும்.
ஆ, அப்படி சுற்றி வரணும், அப்படி சுற்றி வரணும். ஆ,
ஒரு சுத்து சுத்திட்டு அப்படியே போயிடுவோம்.
போதுமா? ஒரு சுத்து.
ஒரு சுத்த போதும். இது என்ன தேரா?
ம்.
பைரவர்ப்பா, அம்மாவோட கலசம்.
இந்தா இங்கே போயிட்டு வருவோமா?
ஆ சரி வாங்க. என்னப்பா? ஆ சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. என்ன சாமி? ம் சரி வாங்க, இப்படி வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இறங்கி நடந்து வாப்பா. இங்க ஒரு கோயில் எல்லாரும் இறங்கி நடந்து வராங்க, நீ என்ன உட்காந்துட்டு வர? நடந்து வரியா? நடந்து வரியா? ஆ ஆ இல்லை, இதுதான்ப்பா. இதுல என்ன பூட்டு பூட்டா தொங்குது? இதுல என்ன வெறும் பூட்டு பூட்டா தொங்குது. இந்த குழந்தை மாதிரி இருக்கே. சூரியன். நம்ம நயினார் கோவிலுக்கு வந்து நான் ஒரு தடவை வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். வாங்க இப்படியே போவோம். நல்லா உட்காந்து வாசலுக்கே வந்தாச்சு. ஆ இல்லை இல்லை தெரியல போங்க.
இதெல்லாம் எதுவும் வாங்குறியா?
இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு.
முன்னாடி முன்னாடி
ஆ சரி. நந்தி கொடி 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 கொடிமரம். என்ன பாரு, பின்னாடி வந்துட்டோமாப்பா?
இல்லை, இதான் பாரு.
கூட்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு வாச.
அது இப்போ காண எல்லாம் சாப்பிட போச்சு.
இல்லை, பின்வாசல்ல தான் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம கடை எங்கிட்டு இருக்கு. பின்வாசலுக்கு வந்துட்டோம். முன் வாசல்ல போய் சரி எந்த வாசல்ல வந்தா என்ன, நம்ம இந்த கடைக்கு தானே வரணும். வாங்கின கடைக்கே வந்தாச்சு. என்னது சார்?
அப்படியே சரிப்படுத்த மாட்டு.
ஆ என்ன வேணும்? ஆ இந்த மாட்டோம்.
ஆ
ஆ அந்த கலர்ல கொடுங்க. உனக்கு அம்மா வாங்கி தரேன், வாங்கி தரேன். அந்த இருக்கு பாரு பொம்மை, வாங்கி தரேன். இது ஊதி வேணும்.
கையில போட்டு விடுவேன் இப்படி.
ஆ கையிலே போட்டுட்ருங்க. ம் ம் மொழிதான் கொஞ்சம் பெருசு. ஆ
இதான் கடை உள்ள போயிரு எல்லாமே.
எடுங்க ஒரு
இந்த ஒரு பேசிட்டு இது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு,
ரெண்டு பக்கம் உள்ளதா எடுங்க.
அந்த இது ரெண்டு பக்கம் உள்ளது, இந்த இது ரெண்டு பக்கம் உள்ளது. எல்லாமே எடுத்து மாட்டிக்கிறேன்ப்பா.
சின்னதாகவே வாங்கிக்கிறோம், எதுக்கு பெருசு?
இது தட்டு,
அது வேணாம், அது கிடக்கு. இரு இரு, இறக்கி விடுங்க அவனை, இறக்கி விடுங்க.
ம்
உனக்கு என்ன வேணும் எடு. இந்த எது வேணும்? விழுந்துடாத. எது வேணும்? அது வேணுமா? சரி வச்சுக்க. இந்தா. ஆ இந்தா.
ட்ரெயின்,
அதை கொடுத்துட்டேன் பத்தியிலா. ட்ரெயின் வேணாம். ஆ வச்சுக்க வச்சுக்க. போதுங்களப்பா?
ஆ போதும் போதும்.
வேற வளையல் பார்க்குறீங்களா?
இல்லை வளையல் வாங்கிட்டேன் நான். வாங்க வாங்க வாங்க. அதை கடிச்சு தரியா? பஸ்ஸில் போயில கடிச்சுக்கிருவோம். வா.
ஆ வண்டி ஓட்ட இந்த பஸ்ஸில் போவேல உட்காந்து ஓட்டுவோம். பஸ்ஸில் போவேல உட்காந்து ஓட்டிட்டு போவோம். ஆமாம், ஒரு சீட்டை வாங்கி போட்டு கிளம்புவோம். சும்மா எல்லாம் அங்கே வந்து ஒரு அரை கிலோ வாங்கி போவோமா? சரி, என்ட்ரன்ஸே நான் ஃபோட்டோ எடுக்கலப்பா, வீடியோ எடுக்கலப்பா. சேஞ்ச் வாங்கிட்டீங்களாப்பா? அங்கே 500 ரூவா கொடுத்ததுக்கு சேஞ்ச் 400 ரூவா வாங்கிட்டீங்களா? அதை தான் கொடுத்ததுக்கு வாங்கிட்டீல்ல. இரு, தலையில துண்டை போடுவோம். தலையில பாரு, வெயில் மண்டையை பிளக்குது பாரு. மொட்டை மண்டைக்கு அதுக்கும்.
மக்களா போட்டியா தம்பி?
ம் ஜேசிபி உனக்கு
அப்புறம் இந்த பையன் கூட
இல்லையா?
அந்த கட்டப்பை எவ்வளோ?
28 ரூபா.
ஆ அதே வாங்குங்கப்பா ஒரு சொல்லியா.
28 ரூபா.
எதுக்குப்பா மஞ்சள் பைய? 25 ரூபா தானே.
பையன் வாங்கி கட்ட பை நிறைய கிடக்குதா?
சரி, 25 ரூபா தானே வாங்குங்க. கட்டப்பையில வாங்கினா எல்லாத்தையும் அடைஞ்சு கொண்டு போயிடலாம். மஞ்சள் பையில எத்தனை வைப்பீங்க?
எல்லாமே ஒன்றா வச்சுக்கலாம் நல்லா. வீட்டில் இருக்கு, நம்ம அந்த டயத்தில் அவசரத்துக்கு எடுக்க முடியாது, ஞாபகம் வராது.
இப்போ எடுக்க போய் தான் வந்ததான் கேட்கல, நிறைய பை கிடக்குது.
ஆமாம், இந்தாங்க. அதான் ஞாபகம் வராது அவசரத்தில்.
ம்
வைங்க,
பிடிக்கவா?
ம் படி. வேற இது இல்லை, இதுக்குள்ள என்ன வைக்கிற வை.
அவ்வளோதான். துண்டையும் போட்டுக்கிற வேண்டியது.
ம் ஏரியம் போட்டுறவா?
ஆ போடுங்க. இங்கே பாரு சக்ஸித்து, இங்கே பாரு. இது யாருப்பா வீடியோவில்? யாருப்பா? யார் யார்? இங்கே பாரு வீடியோவில். எந்த சைடு வந்தோம்? ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போயிடுவோம்.
கேட்டு வைப்பா, கேட்டு வைப்பா. ஆ ஆத்தா, தங்கச்சி தங்கச்சி பார்த்து போகணுன்றா.
வழுக்குதோ?
இல்லை, வலிக்காது, உயரமா இருக்கு.
ஆ சரி
இது யார் கலக்கி? நீங்க அவரை காமிக்கிற, அவரை காமிக்கிற.
அண்ணா கொஞ்சம்
ஆ வா போங்க.
ம் சேர் தான் கொஞ்சம் சரியில்லை. நான் அந்த சைடு உட்காரு.
தம்பி இங்க பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, இங்க பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அதோட எல்லாத்தையும் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பஸ்ஸு வந்து வர ஸ்ட்ரைட்டாக ஆர்எஸ் மங்கலம் போகிறதுக்கு 1 மணி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஒரு டவுன் பஸ்ஸில் ஏறினோம். அந்த டவுன் பஸ் வந்து அரியான்கோட்டை வரைக்கும் போகுமா, அதுக்கடுத்து வேறு பஸ்ஸு மாறிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி டவுன் பஸ்ஸில் ஏறியிருந்தோம். அந்த பஸ்ஸு ஊரை சுற்றுது சுற்றுது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரை மணி நேரத்துக்கு சுற்றுது. ஒரு வழியாக அரியாங்கோட்டை வந்து இறங்கியாச்சு. அங்கேருந்து உடனே பஸ் வந்துருச்சு. பஸ் வந்ததோட ஆர்எஸ் மங்கலம் வந்து இறங்கியாச்சு. வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு தான் வெயில் கொளுத்த கொளுத்துன்னு கொளுத்துது. அதனால் ஒரு ஜூஸை வாங்கி போட்டுட்டு அப்படியே பைக் எடுக்க போகிறோம். பைக் எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். போகிற வழியில் எல்லா இடத்துலையும் நிறுத்தணும்னு தான் நம்மளுக்கு ஆசை. நிறையா திங்ஸ் வாங்க வேண்டியிருந்துச்சு. இவ்வளவு நேரத்தில் அலைஞ்சதுலேயே நம்மளுக்கு வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனால் வந்து ஸ்ட்ரைட்டாக வண்டியை எங்கேயுமே நிறுத்த போயேன்னா பெட்ரோல் போட மட்டும் வண்டியை நிறுத்துங்க, அதுக்கடுத்து அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் இடையிலேயே ஒவ்வொரு ஸ்டாப்பாக நிறுத்தி நிறுத்தி நிறையா திங்ஸ் வாங்கிட்டு தான் வீட்டுக்கே வந்தோம். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே கேட்டெல்லாம் பூட்டி போட்டுட்டு தான் போனோம். அப்படியே ஆட்டுக்குட்டியெல்லாம் உள்ளக்க நுழைஞ்சிருச்சு. சரி என்ன பண்ணுறது, சின்ன சின்ன குட்டியை தானே கொலையெல்லாம் மேய வந்திருக்குங்க போல இருக்கு, மேய்ஞ்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லியாச்சு. அதை போய் தம்பி போட்டு பிடிச்சி அதை போட்டு நாஸ்தி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து என்ன, தம்பி கழுத்தில் ஒரு மாலை போட்டிருந்தாங்கல்ல, அதை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்தோம். வீட்டுக்கு கொண்டு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால நிலையில மாட்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலையில தான் மாட்டி போட்டுட்டு இருந்தேன்.
கோயிலுக்கு போயிட்டு வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தோன்னு முதல்ல பார்ப்போம். பாருங்க, நான் எந்த கோயிலுக்குமே போயிட்டு வளையல் வாங்க மாட்டேன். இந்த கோயிலுக்கு போயிட்டு எனக்கு இந்த பிளெயின் வளையல்னா ஸ்கூல் படிக்கல ரொம்ப பிடிக்கும். சரி வாங்கி மாட்டோன்ட்டு வாங்கி மாட்டிட்டு வந்தேன். வேறு என்ன கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தோம்? தம்பிக்கு ஜேசிபி வாங்கினோம்ல, அதை அங்கே ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையிலேயே பார்த்து பார்த்தா உடச்சிட்டேன். இந்த மேலே இருக்க ஜேசிபி எடுத்து கல் நோண்டிக்கிட்டு இருக்கேன். இதை அங்கேயே இந்த பார்ட்டை தனியாக கலட்டிட்டேன், இந்த பார்ட்டை தனியாக கலட்டிட்டேன். ஃப்ரூட் மிக்சர் ஒன்று குடிச்சிட்டு ஒன்று பார்சல் வாங்கிட்டு வந்தோம். எனர்ஜி ட்ரிங்க் வந்தோடனே வேலை பார்க்கணும் இல்லையா, சாப்பாடு வைக்காம போனோம் விடிய காலையிலே கிளம்பி. வேறு என்ன, பபிள்ஸ் வாங்கிட்டு வந்தோம். ஊதுவோம். சாக்ஷித்து இங்கே பாரு, இங்கே பாரு, என்னடா அது பபிள்ஸ் வருதா? சரி இங்கே வா, இங்கே வா, ஊதுவோம் வா, ஊதுவோம் வா. அவனுக்கு ஊதணுமா? வா வா, அப்படியே அப்படியே அப்படியே. இந்த பாரு, மொட்டை அடிச்சிருக்காடா. எங்கப்பா முடி, எங்கப்பா முடி, எங்க எங்க உனக்கு முடி எங்க? சரி நான் ஊதுறேன், நீ உனக்கு முடி எங்கன்னு சொல்லு. அவன் சொல்றத நம்ம செய்யணும்.
இந்த ஊது ஊது. அடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்துச்சு. ஆமாம், நம்ம எல்லாருமே ஒரு அர்ச்சனை தான் பண்ணாங்க. நம்மளுக்கு புதுசாக பண்ணதுனால ஒன்றும் தெரியல. 2 அர்ச்சனை இருந்துச்சு, 2 அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்தாச்சு. தேங்காய் எல்லாமே கிடக்கு, திருநீர் எல்லாம் கிடக்கு. கிடக்கட்டும், ஏதாவது யூஸ் பண்ணிக்கிடுவோம். இட்லி போட்டோம்னா ஊதுவோம் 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 ஊதுவோம். அடுத்து பொரி. பழனிக்கு போயிட்டு வந்தே இங்கே நிறையா பொரி கொடுத்தாங்க, அதெல்லாம் சாப்பிடவே முடியல. அப்பா இவங்க அல்வாவே வைக்கலப்பா. ஆ
அவ்வளோ
ஏமாத்தி விட்டாங்கப்பா, அல்வாவே வைக்கலப்பா. நான் அல்வா கண்டிதே எல்லா ஸ்நாக்ஸும் வாங்கினேன், அவங்க அல்வாவே வைக்கல.
அப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதோட ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அரசமங்கலத்துலேருந்து ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை அப்புறம் தான் ஊற்றி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. பாத்திரம்லாம் கிடந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சமாக கழுவி போட்டுட்டு அதுக்கடுத்து சாப்பாடு நைட்டுக்கு சேர்த்தே வச்சாச்சு. அவ்வளோதான். வேற என்ன சைடிஷ்க்கு நம்ம நேற்று வச்சுருந்த நண்டு குழம்பு இருந்துச்சா, அதையே அப்படியே வச்சாச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.